நம்ம எல்லோருடைய மனத இன்றைக்கு உலக்கிக் கொண்டிருக்கிறது நம்முடைய மனிதமட்ட உலகத்தையே இன்றைக்கு உலகிக் கொண்டிருக்கிறது பன்னாட்டு உரிமைச் சட்டங்களையும் ஐக்கிய நாடுகளுடைய கொள்கைகளையும் அப்பட்டமாக வேறுபடிய இந்த தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி மனித பண்போடு நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அமைப்பு இதை எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிறது எழுச்சியோடு என்று சொல்வதை விட வளர்ச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிறது இதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழுவிக்கும் குறிப்பாக மாநில செயலாளத்தோட சம்பவம் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய நாம் மட்டுமல்ல மனிதனேய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் காசால நடந்து கொண்டிருக்கக்கூடிய இனப்பொடுகளுடைய கண்டித்துக் கொண்டிருக்கிறோம் பாலஸ்தீன மக்களுக்கு நம்மளுடைய மனிதாபமான மனித உரிமையை அவருடைய ஆதரவை மனப்பூர்வமாக நாம் வழங்குகிறோம் இதுதான் இந்த கண்டன இயக்கத்தினுடைய முழக்கமாக அமைந்திருக்கிறது கடந்த ஓராண்டாகவே இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது எனக்கு பெண்கள் பதினேழாயிரம் குழந்தைகள் நூற்றி இருபத்தி ஐந்து பத்திரிகையாளர்கள் நூற்றி இருபத்தி ஐந்து ஐநா ஊழியர்கள் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்ட இருபத்தா இருபத்தி குழந்தைகள் பெற்றோர்களை இழந்திருக்கிறார்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் காயம் ஏற்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சுருக்கமா சொல்லணும்னா ஓராண்டுல காசாவோட பருவம் பகுதி அழிக்கப்பட்டிருக்கு ஆனாலும் இஸ்ரேல் நாட்டோட ஆக்கிரமிப்பு கொள்கைக்கு எதிராக பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க அங்க வந்துட்டு இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு ஒரு சிவனை எடுத்துக்காட்ட சொல்லணும்னா கடந்த ஜூன் மாசத்துல பட்டினியா வாழக்கூடிய பாலசீனர்கள் உணவுத்துறை ஏற்றி வரக்கூடிய லாரியை எதிர்பார்த்து காத்திருந்தப்போ நாற்பத்தி பேரை இஸ்ரேல் ராணுவம் சுட்டுக் கொண்டிருக்காங்க உணவுக்காக காத்திருந்தவர்களை நீமே பறிச்சிருக்கக்கூடிய இந்த கொடூரத்தை பார்த்து போயிருக்கு மனித உரிமைகளுக்கு எதிராக அழைக்கப்படுகிற கொடுமைகளை இந்த அனுமதியை கண்டிக்காம அமைதியா நடந்து செல்ல யாருக்காவது மனசு ஒப்புமா சில நாட்களுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி வந்துச்சு காசாவில மரணத்தின் விளிம்பில தமிழ்ச்சிட்டு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உணவு பொருட்கள் மருந்துகள் குழந்தைகளுக்கான பால் பவுடர்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்ற நாற்பத்தி ஏழு நாடுகளை சார்ந்த தடுத்து கைது செய்திருக்கிறது இஸ்ரேல் பன்னாட்டு சட்டங்களை மீண்டும் இது போன்ற செயல்களை கண்டிக்காமல் தம்மாறு இருக்க முடியுமா இருக்கக்கூடிய இணக்கமற்ற படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்படணும் பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் அவர்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனப்பொருட்களை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது இதற்கான முயற்சிகளை இந்திய ஒன்று ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வேகமாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக எல்லோரும் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஒன்றிய பாஜக அரசு இஸ்ரேல் மற்றும் பிற தொடர்புடைய நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் ஐக்கிய வரைய சபை மற்றும் பிற பன்னாட்டு அமைப்புகளுடன் இணைந்து காசாதல அமைதியை நிலைநாட்டவும் மனிதாபிமான உதவிகளை செய்யவும் இந்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டப்படுகிறேன் மனிதாபிமானம் இருக்கிற எல்லோரும் இதை வேற ஒரு நாட்டு விவகாரமாக நாம் பார்க்கக்கூடாது உலக அமைதி என்பது எல்லோருக்கும் பொதுவானது மனித உரிமை என்பது எல்லோருக்கும் பொதுவானது அதை காத்தாக்க வேண்டும் மாநில உயிர்கள் ஒவ்வொன்றும் விலை மதிப்பு இல்லாதது இந்த மூன்றையும் காக்கிற கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது இந்த மோசமான நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு மருத்துவம் உள்ளிட்ட எல்லா அவசிய உதவிகளும் உடனடியாக முழுமையாக வழங்கப்பட வேண்டும் மறுவாழ்வு திட்டம் காசாத மறு கட்டமைப்பு செய்வது மனிதாபிமன உதவிகளை தொடர்ச்சியாக வழங்குவது ஆகிய குறித்து தெளிவான வாக்குறுதிகள் வழங்கப்படணும் அனைத்து பயண கைதிகளையும் விடுவிக்கணும் உலக நாடுகள் முன்வைக்கக்கூடிய நிபந்தனைகள் உறுதிமொழிகள் பாலசிய மக்களுக்கு நன்மை செய்ததாக அமையணும் இந்த நேரத்தில் முக்கிய பாய்ந்த ஒரு செய்தியை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன் வருகிற பதினான்காம் நாள் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது இந்த கூட்டத்தொடர்ல காசாம இஸ்ரேல் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டித்தும் போதிய என்பதை வலியுறுத்தியும் அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும் இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் முனைவர்களை பிரதிபலிப்பதாக இருக்கும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சிகளும் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மூலமாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு என்னுடைய கடுமையான கண்டிப்ப கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்பாதி மக்கள் உயிரிழப்பது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட என்ற விருப்பத்தை கோரிக்கையாக முன்வைத்து என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்